டாக்டர் பிரிட்டோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் டாக்டர் ராதா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
ஓகே, உங்களை நிறைய நாள் கழிச்சு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம். வரவேற்கிறேன். மிக்க மிக்க மகிழ்ச்சி.
மக்களே வணக்கம். உங்களை இன்னைக்கு வந்து நம்ம டாக்டர் பிரிட்டோ சந்திக்கிறதுக்காக டாக்டர் ராதா ருக்மணி ஒரு மூலிகையோட வந்திருக்கேன். அந்த மூலிகையோட பேரு அம்மான் பச்சரிசி. அம்மான் பச்சரிசிங்கிற இந்த மூலிகை இதை குறித்து டாக்டர் பிரிட்டோ அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கேன். சிஸ்டர், இது வந்து அம்மான் பச்சரிசிங்கிற மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் அப்படின்னாங்க. ஸோ இந்த மூலிகையை பற்றி நீங்கள் உங்களுடைய அந்த அனுபவ ரீதியாக உங்களோட இதில் தெரிஞ்சுக்கலாம், மக்களுக்கு பகிரலான்னு வந்திருக்கேன். இது பாருங்க, இது அம்மான் பச்சரிசி மூலிகையா பாருங்க.
வெரி கரெக்ட் ராதா. நீ உங்க கிராண்ட் ஃபாதனுடைய சிலதெல்லாம் உங்களில் இருக்கு.
ஆ ஆ
அதான் ஒவ்வொரு மூலிகையும் உங்களுக்கு இப்போ டவுட் ஏற்படுத்தி கொண்டு வருது.
சரி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மூலிகை இது அம்மான் பச்சை அரிசி.
ஆ அம்மான் பச்சரிசி.
ஏன் பச்சை அரிசினா இதில் வந்து இதுதான் இதனுடைய விதைகள்.
ஆ சரி சரி.
இப்போ ராகி எல்லாம் பார்த்துருக்கோம், கேழ்வரகு இல்லை, அதை அப்படியே கதிர் எடுப்போம் பார்த்தீங்களா?
ஆமாம். ம். ஆமாம், தேய்ச்சி.
இப்போ தேய்ச்சோம்னா அதே மாதிரி தான் இது இருக்கும்.
ஓ.
ராகியுடைய டேஸ்ட் இதை பறித்து இப்போ நம்ம சாப்பிட்டோம்னா அந்த ராகியுடைய டேஸ்ட் இருக்கும்.
ஆ. Okay okay.
அதனால இதுக்கு அம்மான் பச்சை அரிசி.
ஓஹோ,
இதை பச்சையாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்டாக இருக்கும். ஆ.
அது மாதிரி இது கீரைகள்லையும் பெஸ்ட்டு கீரை.
ம். ஆஹா.
பல கீரைன்னு சொல்கிற போது இதையும் போடுவாங்க.
இதையும் போடுவாங்க.
ஆமாம்.
ஆ.
அடுத்தது வந்து இதை ஒடிக்கும் போது ஒவ்வொரு இலையும் ஒடிக்கும் பொழுது பால் வரும்.
ஆ. ஆ. ஆ.
இங்க பாருங்க, இப்போ பால் வருதா?
ஆமாம். ஆ, பால் வருது. ஆமாம்.
இப்போ ஒரு மருகு இருக்கு அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன்.
ஆ. ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதான் மருகுனா நீங்கள் இதை வைங்க.
ம். ம்.
அந்த மருகு மேலே வைக்கும் பொழுது
ஆ.
இது வந்து அப்படியே அந்த பாலானது அந்த மருகு சுற்றி அப்படியே நின்றுக்கும்.
ஆ. ஓ.
நம்ம இப்போ மாட்டுப்பால்லாம் ஊத்துறீங்க அப்படின்னா கீழே போகும்.
ஆமாம்.
இந்த செடியினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து.
ஆ.
இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா இதை ஒடிச்ச உடனே ஒவ்வொரு கணுவும் ஒடிக்கும் போதும் ஒவ்வொரு இலையும் எடுக்கும்போதும் ஒரு பால் வரும்.
ஆ. சரி சரி.
அந்த பால் நல்லா வளர்ந்த இதாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த இதில் பால் வரும்போது நீங்கள் மட்டும் ஒரு இதை தொட்டு வச்சிங்கன்னா அந்த மருகுக்கு 3 நாளைக்குள்ள அந்த மருகு தன்னால் வந்துடும்.
ஆ. ம். விழுந்துரும். ஓ.
ஆமாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்கும், இருங்க,
ஓ, இது வந்து அம்மான் பச்சரிசிங்கிற இலையில இதுல ஒரு ஒரு இலைக்கு ஒரு ஒரு இலையை முறிக்கும் போதும் அது ஒரு குட்டியா ஒரு பால் மாதிரி வரும்னு சொல்லிட்டு.
இலையிலையும் ஒரு பால் குட்டி பால் வருது, கொஞ்சமாக பால் வரும். ஆமாம், முறிக்க வேண்டாம், நீங்கள் பறிக்கணும்.
ஆ.
இப்படி ஒரு இது இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ இந்த இலையை இங்கே பறிக்கிறீங்க.
ம். ம்.
இப்படி எடுக்கிற போதே இந்த இலையில வரும். இப்போ இது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லாதனால உங்களுக்கு அந்த பால் வரல.
ஓ.
அடுத்து ஒவ்வொரு கணுவும் நீங்கள் ஒடிச்சிங்கனாலும் இதில் பாருங்க பால் வரும்.
ஆ. ஆ, பால் வருது. ம்.
புரியுதுங்களா? நல்லா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா இதை வந்து வீட்டு தோட்டத்திலேயே வந்து நிறைய இது என்ன மரு உள்ளவங்க இப்போ தொட்டியில் வளர்த்தி அன்றாடம் அவங்க யூஸ் பண்ணி அவங்களுக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு.
ம். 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 கம்ப்ளீட் ஓ.
எல்லா மருத்துவத்திலும் போயிட்டு வந்து எதுலையும் குறையாதவங்களுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப கை கொடுத்துச்சு. இது நாகூரில் ரொம்ப பேர் ரொம்ப அழகா இது தோட்டத்திலேயே அவங்க வந்து வளர்த்திட்டு இருக்காங்க.
ஓஹோ. ம். சரி சரி.
அவ்வளோ பெரிய இது ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு அடுத்தவங்க எல்லாம் போய் வளர்க்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல தெரியாது, ஏய் உன் வீட்டுல வளர்த்துறேன் நான் வளர்த்துறேன்.
ம். ம்.
கடைசியில பாத்தீங்க அப்படின்னா இந்த வியாதிக்கு மருவுக்கு வச்சாங்க பாருங்க, அவ்வளவும் குணமாயிடுச்சு.
ம். சரியாகுது. ம்.
அந்த மாதிரி இதான் ஃபர்ஸ்ட் வந்து இதை சொல்றது வந்து இந்த பால் அம்மான் பச்சரிசினுடைய அந்த பாலை எடுத்து வச்சோம் அப்படின்னம்னா, ஆமா முடிக்கும் போது எல்லாம் பால் வரும்.
ஒரு ஒரு கிளைகளை கொஞ்சம் கொஞ்சோண்டு முறிக்கும் போது சின்னதா பால் வருது.
இங்க பாருங்க, இப்படி நீங்க ஒடிச்சீங்கனாலே பால் வந்துடும்.
இப்போ ஒரு சின்ன சின்ன மருக்கள் எல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல்ல சொல்லுவாங்க, சின்னதா ஆப்ரேஷன், குட்டியா ஆப்ரேஷன் பண்ணி அந்த மருவை வந்து ரிமூவ் பண்ணிடலாம், ஒரு ஸ்கின் டாக்டர் கிட்ட போவோம். அந்த மாதிரி வந்து நாம அதை வந்து ரிமூவ் பண்ணுவோம். பட் ஆனா இந்த இலைகள்ல ஒரு சின்ன சின்ன இலைகளை முறிக்கும் போது, அதாவது பெரிய செடியில சின்ன செடியா இருந்தா குட்டி குட்டியா அது அந்த காம்புல இருந்து வர ஒரு ஒரு கனவு முறிக்கும் போது ஒரு சொட்டு பால் மாதிரி வருது.
இலையில விடையும் நீங்க
இப்ப கண்ணுக்கு மேல எல்லாம் நிறைய பேருக்கு அந்த மாதிரி வரும், கழுத்துக்கு சுத்தி அந்த மாதிரி மரு வரும். ஸோ அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செடியோட அந்த பால் அப்ப அப்படியே முறிச்சு அந்த அந்த இது மேல வச்சுக்கிட்டே வந்தா ஒரு 3 நாள் வச்சா அது அப்படியே அந்த மரு வந்து சுருங்கி அப்படியே தன்னால விழுந்துரும் அப்படிங்கிறாங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்க சிஸ்டர், இது நீங்க சொன்னது இது ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, இது வந்து மருவ ஃபர்ஸ்ட் வந்து மருவு எடுக்குது சரிங்களா.
மக்களுக்கு வந்து ஒரு அடுத்த மருத்துவ குணம் என்ன? ம்.
அடுத்தது மருத்துவ குணம், இதை அரைச்சு இதை வந்து சாப்பிடவும் செய்யலாம்.
ம்.
இது வந்து கீரையாக பயன்படுத்தக்கூடியதான்.
ம்.
இதுவும் ஒரு கீரை தான் சரிங்களா.
ஆமா. சரி சரி.
இதை இப்போ வந்து தாய்ப்பால் கம்மியானவங்களுக்கு இதை அரைச்சு கொடுப்பாங்க, அவங்களுக்கு பால் உருவாகும், அப்படி இருக்கு.
ஆஹா. ஆ.
அடுத்தது வந்து நீங்க இலைய தனியா அரைச்சு எந்த புண்ணுக்கு வேணாலும் போடலாம்.
ம். ம். ஓ, அந்த இலையை எடுத்து நல்லா அரைச்சு
சரி, எந்தெந்த மருத்துவ குணமோ உங்களுக்கு வேற இலை கிடைக்கிறது, இந்த இலை கிடைச்சா கூட அரைச்சு போட்டுக்கலாம்.
தோல் வியாதிக்கு போடலாமா?
தோல்வி, அதாவது தோல் இது தோலில் போட்டுக்க வேண்டியதுதான் இது அந்த மாதிரி.
ஆ. ஆ. ஓகே.
அதான் இந்த ஒரு மருத்துவ குணம் ரொம்ப அம்மான் பச்சரிசி.
அம்மான் பச்சரிசியோட அந்த குணம்.
இதை வந்து ராகி அந்த மேலே அந்த காய் வருது பாருங்க, இந்த இது வந்து எடுத்து சாப்பிடுங்க.
இப்ப அந்த ஆ
ரொம்ப அரிசியை பச்சை அரிசி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
இருக்கும்.
அதனாலதான் அம்மான் பச்சரிசி.
இப்ப இந்த இலைய மட்டும் அரைச்சு போடணுமா? இந்த காய்கறி இந்த காம்பெல்லாம் சேர்த்து அரைச்சு அப்படி போடலாமா?
இல்லை இல்லை, இலை போதும், இலை மட்டும் போதும்.
இலை மட்டும் போதும்.
ம்,
ஸோ இலைய மட்டும் நம்ம வந்து அரைச்சி ஏதாவது புண்ணு இருக்கு, சொறி சிரங்கு இருக்கு, இல்ல வேற ஏதாவது அடிப்பட்ட புண்ணு இருக்கு அப்படின்னா கூட, ஏன்னா அப்படிதானே சிஸ்டர்? அந்த மாதிரி இருக்கு. இந்த இலைய மட்டும், இந்த காம்போ இந்த காய்கறிகளோ அதுல இருக்கிற அந்த பச்சரிசின்னு சொன்னாங்களே அதெல்லாம் இல்லை, வெறும் இலைய மட்டும் நம்ம சுத்தம் பண்ணி அரைச்சி அது மேல போட்டுட்டு வந்தா ஒரு 7 நாட்கள், 7 நாட்கள், 3 நாள்லயே, 2-3 நாட்கள்லயே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க.
2-3 நாளையில எல்லாமே காஞ்சிரும்.
குறைந்தது ஒரு 7ல இருந்து 10 நாள் போடும்போது சுத்தமா அது குணமாயிடும்னே சொல்றாங்க. ஸோ இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 விதமான இது சொல்லியிருக்காங்க சிஸ்டர், இல்லைங்களா சிஸ்டர்? ஃபர்ஸ்ட் வந்து மருவெல்லாம் எடுக்கிறது அம்மான் பச்சரிசிங்கிறது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எந்த காயத்துக்கும் நம்ம போடலாம். பருப்பு நம்ம இந்த மாதிரி பருப்பு குழம்புலாம் வைக்கும்போது கீரை குழம்புலாம் வைப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரியும் வந்து இந்த கீரையை யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளரையும் நம்ம சாப்பிடலாம்.
கீரையும் வச்சு சாப்பிடுங்க.
எந்த விதமான நம்ம சொல்லுவோம் ஒரு கீரையை பார்த்தா ஏதோ விஷமா இருக்குமோ, ஐயோ சாப்பிடக்கூடாது அப்படி பயப்படுவோம். அப்படி இல்லை, இது வந்து சாப்பிடக்கூடிய ஒரு இலை தான் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர் இப்போ புரிய வச்சிருக்காங்க. நாங்கள் இது நிறைய இருக்கும் சிஸ்டர், ஆனால் பயந்துட்டு ஐயோ இது ஏதாவது நம்ம சாப்பிட்டு வேற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, இதோட குணம் தெரியாது இல்லையா, அந்த மாதிரி. இப்போ நீங்க சொன்ன உடனே அப்ப நாங்க பார்த்திருக்கோம் சின்ன வயசுல, இது எதுக்கு பயன்படும்னே தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இதுங்க கிடக்குது அப்படின்னு மாதிரி இருந்தோம். ஸோ இப்ப ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்குரிய குணங்கள் நானும் தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கும் வந்து தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்தது.
இதை வச்சு நான் அடுத்தது என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் கிடைக்கல.
ம். ம். கிடைக்கல.
அப்போ ஒரு பையனுக்கு வந்து கையில இங்கே இங்கே 4-5 மருகு வந்துச்சு நல்லாவே.
ம்.
இதே மாதிரி இந்த பூ எப்படி இருக்குதோ அது மாதிரி மருகு இருக்கும், புரியுதா?
ஓகே ஓகே. ஆ. ஓகே ஓகே ஓகே. ஆ.
அப்போ அதுல கையில காப்பு அந்த இருக்கா, அவருக்கு வந்து முதல்ல நான் இதை சொல்லி கொடுத்துருந்தேன்.
ஆமா, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி கையில கால்ல இருக்கிறது நான் பார்த்திருக்கேன். ஆ, காப்பு இருக்கு. ஆ.
ஆனா சில நேரங்கள்ல இது கிடைக்கல, பற்றாக்குறை.
கிடைக்கல. ம்.
அதனால அவரு என்ன பண்ணாரு, சரி எருக்கலையை நான் ஒடிச்சா பால் வருதே அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் விளையாட போனவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த எருக்க இலையில பால் வந்ததை அவர் வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
மூணாவது நாளுக்கு அப்படியே போயிடுச்சுங்க, கையில ஒரு மருகு இல்லைங்க.
ம். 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 ஓ.
So much each one has அந்த இது இலைகளுடைய அந்த பால் வந்து அவ்வளவு தூரம் ஒரு உதவி செய்யுது.
அந்த பலன்கள். ம். அது வந்து நமக்கு இதாகுது.
அது மாதிரிதான் இதுவும் ஹெல்ப் பண்ணும்.
ஸோ இந்த எருக்க இலையை பத்தி இன்னொரு நாள் நம்ம சிஸ்டர் அது நான் எருக்க இலை எடுத்துட்டு வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அதை பத்தி இன்னும் நான் வந்து சில நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓகே,
இப்போ இந்த அம்மான் பச்சரிசிங்கிற இலையோட உங்களை நான் மீட் பண்ணதுல நிறைய பயனுள்ள விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். மக்களே, நீங்களும் அந்த பயனுள்ள விஷயத்தை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சிஸ்டர். இன்னொரு இலையோட, இன்னொரு மூலிகையோட, இன்னொரு மூலிகை தாவரத்தோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். மக்களுக்கு குணம் கொடுக்கும் இந்த விஷயங்கள் நம்ம அலோபதி டாக்டர்ஸாக இருந்தாலும் கூட இதுல வந்து எனக்கு ஒரு அலாதி பிரியம்ங்கிறதுனால எங்க தாத்தா அந்த மாதிரி ஒரு வைத்தியரா இருந்தாரு. அப்ப நமக்கு வந்து இதை பத்தி ஒரு அவ்வளவா தெரியாது, அர்த்தம் தெரியாது. ஸோ நீங்களும் வந்து அலோபதியில ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாப் நர்ஸ்ல இருந்து அதுக்கப்புறம் மறுபடியும் இதை பத்தி படிச்ச ஒரு டாக்டரா வந்து நேச்சுரோபதி பத்தி இவ்வளவு பேர் சொல்லும் போது அதுல என்ன இல்லை இதுல வந்திருக்காங்க நாமளும் தெரிஞ்சுக்கலாங்கிறதுனால தான் நானும் வந்து உங்களோட இப்ப ஜாயின் பண்ணேன். ஸோ பயணிச்சு இது படிக்கும் போது இன்னும் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஸோ எல்லாமே மாத்திரையினால ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அது எமர்ஜென்சிக்கு நமக்கு தேவைதான் இருந்தாலும், பட் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டுல ஈஸியா கிடைக்குது இந்தியால. அப்படி இருக்கும்போது இதுவும் நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாமேங்கிற ஒரு இதுலதான் உங்களை நான் வந்து ஒவ்வொரு அந்த இலையோட எடுத்துட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம், நான் மட்டும் இல்ல மக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல உங்களை சந்திச்சு இது பண்ணியிருக்கோம்.
நிச்சயமா.
இதோட விளக்கங்கள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வெரி குட், நன்றி, வணக்கம்.